ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். எபேசியர் நிருபமானது நாம் எப்படி இருந்தோம், நாம் எப்படி தேவனால் மீட்கப்படுகிறோம், மீட்கப்பட்டவர்கள் என்ற நிலையிலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த கருத்துக்களை வலியுறுத்துகிறதான ஒரு அருமையான ஒரு புத்தகம். நிருபங்களின் ராணி என்று அழைக்கப்படும் இந்த நிருபம் முதல் 3 அதிகாரங்களிலே நாம் எப்படிப்பட்டவர்கள், நாம் எப்படி தேவனால் மீட்கப்படுகிறோம் என்ற கருத்துக்களையும், 4, 5 அதிகாரங்களிலே மீட்கப்பட்ட நிலைமையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அங்கே நமக்கு அந்த கருத்துக்களை சொல்லுகிறதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாய், நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, அக்கிரமங்களினால் மரித்தவர்கள், பாவங்களினால் மரித்தவர்கள், இவ்வுலக வழக்கத்தின்படி வாழ்ந்தவர்கள், கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள், சாத்தானுடைய ஆவிக்கேற்றபடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், மாம்ச இச்சையின்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்தினவர்கள், நம்முடைய மனதும் நம்முடைய மாம்சமும் எவைகளெல்லாம் விரும்பினதோ அவைகளை செய்து வாழ்ந்தவர்கள், கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம், புறஜாதிகளாய் இருந்தோம், கிறிஸ்துவை சேராதவர்களாய் இருந்தோம், இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாய் இருந்தோம், வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியராய் இருந்தோம், நம்பிக்கை இல்லாதவர்களாய் இருந்தோம், தேவனற்றவர்களாய் இருந்தோம், தூரமாய் இருந்தோம், அந்நியராய் இருந்தோம், பரதேசிகளாய் இருந்தோம், புறஜாதி மக்களாய் இருந்தோம், மோசம் போக்குகிற நடக்கை உடையவர்களாய் இருந்தோம், இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனிதனாய் இருந்தோம், அந்தகாரமாய் இருந்தவர்கள் என்று சொல்லி எபேசியர் நிருபம் நம்மை குறித்து அது அடையாளப்படுத்துகிறதை நாம் கவனிக்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமையிலே அக்கிரமங்களில் மரித்தவர்கள், பாவங்களினால் மரித்தவர்கள், அந்தகாரமாய் இருந்தவர்கள், தேவனற்றவர்கள், கிறிஸ்துவை சேராத இப்படியெல்லாம் இருந்த நம்மைத்தான் ஆண்டவர் தேடி வந்தார். நம்மைத்தான் ஆண்டவர் அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நம்மை ஆண்டவர் மீட்டு கொண்டார். இதுதான் எபேசியர் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக, தேவனோடு இணைக்கப்படுவதற்கு முன்பதாக, தேவனோடு ஒப்புரவாக்கப்படுவதற்கு முன்பதாக இருந்த நம்முடைய நிலைமை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.